சையந்த பிரதிநந்தனிய விவிதோதத்தாக சுதந்தாமிகன்னு, அதாவது ஏதே மக்கியமப்படுன்னு ஒரு ஸ்லோகம். அதுல ரெண்டாவது வரி திரையந்த பிரதிநந்தனிய விவிதோதந்தாக சுதந்தாமிக. இதனுடைய அர்த்தம்தான் பிரக்யாத சுத விபவான். வேதங்கள் ஒரு காலத்துல பயந்துட்டு இருந்தது. அது என்ன வேதங்களுக்கு பயம் வருமானா அப்படின்னா, அந்த வேதத்துக்கு தப்பான அர்த்தங்கள்லாம் சொல்லியிருந்தா அத்வைதிகள். அதனால வேதத்துக்கு பயம் வந்து அதனால ஜுரம் வந்துருச்சு. அந்த வேதத்துக்கு வந்த ஜுரத்தை போக்கினவர் யாருன்னா சுவாமி பாஷ்யகார். அதனால நம்ம சம்பிரதாயத்தை ஆச்சாரியர்கள்லாம் வேதத்துக்கு அபார்த்தமா தப்பான அர்த்தங்களை சொன்ன மதத்தெல்லாம் நிரசனம் பண்ணி பாஷ்யகார ஸ்தாபித்த சித்தாந்தத்தை வேலி போட்டு ரட்சணம் பண்ணியிருக்கா அவ. அதனால வேதம் என்ன பண்றது, அவளை ரொம்ப உயர்த்தியா பேசுறது. அவ பண்ண காரியம் என்னன்னா, பல விதமான கிரந்தங்கள்லாம் எழுதியிருக்கா. அதான் விவித உதந்தா, நம்ம சம்பிரதாயத்தை விஸ்வாச சித்தாந்தத்தை காப்பதற்காக கிரந்தங்கள் பல எழுதி உபகாரம் பண்ணியிருக்கா. அதனால வேதங்கள்லாம் இவரை சேவிக்கிறது அந்த ஆச்சாரியால. அப்படிப்பட்ட அதுதான் இங்க சொல்ற பிரக்யாத சுத விபுதான், வேதங்களாலே போற்றப்படக்கூடியவர் நம்ம ஆச்சாரியர்கள். சுத சுத்தியில் சொல்லப்பட்ட விபவான் மகிமையுடையவர்கள் ஆச்சாரியர்கள். அசேஷான், அப்ப அசேஷன் எல்லா ஆச்சாரியர்களும் அப்படிதான். அவர்களெல்லாம் சேவிச்சு பரிசுத்து அவரை சேவிச்சு லக்ஷ்மீஷ பிரபதன வைபவ பிரதிஷ்டான், அந்த ஸ்ரீயப்பதியாக நாராயண இடத்துல செய்யப்படுகிற பிரபதனம் சரணாகதி இல்லையா, அந்த சரணாகதியுடைய வைபவம் மகிமை, அதை பிரதிஷ்டான், அதை ரகசிய கிரந்தங்கள் மூலம் அதை ஸ்தாபனம் பண்ண, ஸ்தாபனம் பண்ணி ராகாந்திய பிரசமகை, ராகத்வேஷங்கள்லாம் பொறாமை இதெல்லாம் உண்டாகுது. அதனால நமக்கு ஞானமானது அஜ்ஞானம் ஏற்படுது. அதனால இந்த ஆசையினால நமக்கு அறிவே இழந்து போயிடும். அந்த அறிவு போயிடுச்சுன்னா கண் இல்லாதான் இருக்கும். அந்த அஜ்ஞானத்தெல்லாம் போக்கி நமக்கு இந்த ரகசிய ரக்ஷான்ற கிரந்தத்தின் மூலியமாக நமக்கு உபகாரம் பண்றார் சுவாமி தேசிகன் அப்படின்னு சொல்லி சாதிக்கிறார்.